வணக்கம் மக்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு பரபரப்பான கட்டத்தில் பார்த்தோன்னா அதிரடியாக நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து ஊருக்கு கிளம்பலாம், இனி வந்த வேலை முடிஞ்சுது அப்படின்னு வந்து கிளம்பி வராங்க. அப்போ தான் சந்திரா சொல்கிறாங்க, உன் பிள்ளைங்க உன் மாப்பிள்ளை எல்லாரும் எங்கே இருக்காங்கன்னு நினச்சேன், அதான் நம்ம அம்மாவோட உயிரெடுத்தால அந்த பரமேஸ்வரி கிழவி அவ வீட்டில் தான் வந்து எல்லாரும் விருந்துக்கு இருக்காவ, என்ன சொல்கிற சந்திரா அப்படின்னு வந்து கேட்குறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. ஆமாம் அக்கா, உனக்கு நம்ம எல்லாம் இல்லாத நேரத்தில் ரெண்டு குடும்பத்தையும் ஒட்ட சாக்கில் எல்லாரும் அங்கே தான் வந்து இருக்காங்க. இதுக்கெல்லாம் அந்த உன்னோட டிரைவர் மாப்பிள்ளை ராஜா தான் காரணம், நான் சொன்னால் நம்ப மாட்டேன். இப்போ வந்து நம்ம நேராக கிழவி வீட்டுக்கு போவோம், அப்போ கண்டிப்பாக எல்லாத்தையும் கையும் களவுமாக பிடிச்சிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க நம்ம சந்திரா வந்து சாமுண்டேஸ்வரிட்ட. சரி நீ சொல்லதை கேட்குறேன், இப்போ நம்ம நேராக அந்த பரமேஸ்வரி கிழவியோட வீட்டுக்கே போவோம், அங்கே மட்டும் நீ சொல்லது மாதிரி அவங்க இல்லைன்னு வச்சுக்கோ, ஒன்று உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், சரிக்கா நீ வா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சந்திரா சாமுண்டேஸ்வரியை கூட்டிக்கிட்டு நம்ம பரமேஸ்வரி பாட்டி வீட்டுக்கு போகிறாங்க. மொத்த குடும்பமும் வசமாக சிக்க போகிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா நம்ம ரேவதியோட காலுக்கு வந்து நம்ம ராஜா வந்து மருந்து போட்டு விடுறாங்க. நம்ம ரேவதியும் மனசில் நினைக்கிறாங்க, உன் மனசுலேயே நான் எப்படியாவது வந்து இந்த காதலை வர வைக்கணும், அதுக்காக தான் நான் இவ்வளோ வந்து போராடிட்டு இருக்கேன், கண்டிப்பாக வந்து நான் நினச்சதை வந்து செய்வேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரியும் சந்திராவும் போன கதை முடிஞ்சது, இனி வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு வந்து கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. வர நேரம் வந்து நம்ம சந்திரா வந்து சொல்கிறாங்க, இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த கிழவியோட வீட்டில் மொத்த குடும்பமாக இப்போ சந்தோஷமாக இருப்பாங்க, ஆனால் நம்ம இதை நல்லா இருக்க விடக்கூடாது, கண்டிப்பாக வந்து அக்காவை இப்போ நேராக கொண்டு பரமேஸ்வரி கிழவி வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போனோம், அப்போ தான் எல்லாரோட முகத்திரையும் கிளியும், நம்ம இல்லாத நேரம் இவ்வளோ குதூகலமாக அங்கே போய் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு வந்து எல்லாரும் வந்து கோவப்படுவாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தா வீட்டில் பரமேஸ்வரி பாட்டி வீட்டில் விருந்து உபாசரணை வந்து களை கட்டுது. அதோட நவீன் வாராங்க. நம்ம மொத்த குடும்பத்துக்கும் கொஞ்சம் ஏன் இவன் இந்த நேரத்தில் வாரான், இருக்க பிரச்சனை பட்டாதா, இவன் வந்து புது பிரச்சனையை கிளப்ப போகிறானா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. நம்ம ராஜா ராஜா உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்போ நீ இங்கே வருவ அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அந்த நேரம் தான் ஏன் கோவப்படுற ராஜா, நான் தான் வர சொன்னேன் துர்காவுக்கு ஃபோன் போட்டு, நம்மளுக்கு எப்படி பார்த்தாலும் இது வந்து நம்ம வீட்டோட மாப்பிள்ளை, அப்போ நம்மளுக்கு இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, முறையாக நம்ம வந்து விருந்து வைக்கலாம் அப்படின்னு வந்து எனக்கு என்னோட விருப்பம், அதுக்காக தான் நான் துர்காவுக்கிட்ட சொல்லி மாப்பிள்ளை நவீனை வர வச்சிருக்கேன், இது நான் தான் செய்தது, துர்கா வர வைக்கலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் இவனும் என் பேரன் தானே, அதனால் இருக்கட்டும் இந்த வீட்டில், இப்போ விருந்துக்கு இல்லை இவனை இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதுக்காக தான் ராஜராஜா கோபப்படாத அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க.
சரி அம்மா, உங்கள் விருப்பத்துக்கு நான் குறுக்க நிற்கலை அப்படின்னு வந்து நம்ம ராஜராஜாவும் சொல்லிடுறாங்கங்க. இந்த சைடு பார்த்தோன்னா என்ன கொஞ்ச நேரத்தில் எப்படி பார்த்தாலும் நம்ம அந்த பரமேஸ்வரி கிழவி வீட்டில் நின்றுடலாம். நிற்க நேரத்தில் வந்து நம்ம மாமாவை அக்காவே ஏன் நான் இல்லாத நேரத்தில் இங்கே கொண்டு வந்து கூத்தடிச்சு ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்க்கலான்னு ட்ரை பண்ணீங்களா அப்படின்னு வந்து அக்கா கிட்ட ஏற்றி விட்டால் அக்கா நல்லாவே வந்து கேட்டு ஒரு வழி பண்ணிடுவா, அதை பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அக்கா நம்ம தான் இங்கே இருக்கோம், ஆனால் இந்த மொத்த குடும்பமும் என்ன உன்னை விட்டுக்கிட்டு நீ இருந்தால் அவங்க கூட போய் சந்தோஷமாக இருக்க விட மாட்டான்னு நீ இல்லாத நேரம் போய் அங்கே கூத்தடிக்கிறாங்க. நான் இதெல்லாம் நம்பலை, வந்து வீட்டில் தான் இருப்பாங்க, நீ சொல்கிற அதனால தான் வாரேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே தடபுடலாம் விருந்து உபசரணைலாம் வச்சு வந்து வீட்டிலையே வந்து பூஜையெல்லாம் போடுறாங்க. பூஜையெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்க நேரம் அங்கே வீட்டில் வேலை செய்யக்கூடியவங்க பரமேஸ்வரி பாட்டி வீட்டில் வேலை செய்யக்கூடியவங்க விழுந்தடித்து ஓடி வராங்க. மயில் வாகனம் பார்க்குறாங்க. ஏன்க்கா இவ்வளோ வேகமாக எதுக்காக விழுந்து புரண்டு ஓடி வாரீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் மாப்பிள்ள, ஒரு விஷயம் இங்கே நடந்து போச்சு, என்ன அப்படின்னு வந்து சொல்லுங்கக்கா அப்படின்னு வந்து நம்ம மயில் கேட்க நேரம் தான் இவங்க அத்தை சாமுண்டேஸ்வரி வந்துட்டு இருக்காங்க, அதை தான் நம்ம பரமேஸ்வரி அம்மா கிட்ட சொல்லதுக்காக போயிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அத்தை இங்கே வந்தாச்சா, அப்போ இந்த பூகம்பமே வெடிச்சிருமே, எல்லாம் இந்த சின்ன அத்தைக்கு வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து செம்மையை வந்து கோபப்படுறாங்க. அப்போ தான் வந்து நம்ம பரமேஸ்வரி பாட்டி வீட்டில் என்ட்ரி கொடுத்து தாம் தூம்னி வந்து குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. என்ன நான் இல்லாத நேரம் பார்த்து உங்கள் அம்மா குடும்பத்தோட ஒட்டிடலான்னு பார்த்தீங்களா, எதுக்காக இப்போ வந்திருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம், என்ன புரியாமல் பேசாத சாமுண்டேஸ்வரி, உன்னையும் வந்து எலெக்ஷனில் வின் பண்ணணும் அப்படின்னு வந்து தான் இங்கே அம்மா வீட்டில் பூஜையே நடக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. உடனே அப்படியா, நான் எலெக்ஷனில் வின் பண்ணணுன்னு தான் இந்த பூஜையா அப்படின்னு வந்து வாயை புல.